Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை இப்படிதான் சொல்லுகிறது. தாவீது அருமையாக ஆண்டவருடைய நாமத்தினாலே வா எல்லா காரியம் விசுவாசமாய் அறிக்கை செய்கிறார். பாருங்க, பொல்லாதவர்களை குறித்து நீ என்ன பண்ணக்கூடாது, எரிச்சல் ஆகாத. அவங்களுடைய நியாயக்கேடுகளை பார்த்து நீ பொறாமை கொண்டுட்டு இருக்காத. அவங்க தப்பு தப்பா செய்யறாங்க, நல்லா இருக்கிறாங்க, வசதியா இருக்கிறாங்க, எல்லா காரியத்திலையும் உத்தமமா போய் எல்லா காரியத்திலும் சரியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையெல்லாம் கிடைக்குது, அவங்களுக்கு நல்ல வசதிகள் இருக்குது, தொழில்கள் இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்கலாம். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்களாமா? கீழே ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் புல்லை போல சீக்கிரமா என்ன பண்ணுவாங்களா, உலர்ந்து போவாங்களா. அவங்களுக்கு வியாதி இருக்கும், அவங்களுக்கு சமாதானம் இருக்காது, அவங்களுக்கு எந்த நிம்மதியான ஒரு காரியங்களும் அவங்க குடும்பத்துக்குள்ள வராது. அதனாலதான் சீக்கிரம் உலர்ந்து போவாங்க. ஆனா நீதியும் உத்தமமும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுமாய் இருக்கிற நீங்க நிச்சயமாய் செழிப்பான இடங்களிலே கர்த்தர் நம்மளை நடத்துகிறார். அவர் புல்லுள்ள இடத்துல நம்மளை நடத்துகிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு நடத்துகிறார் அப்படின்னு அருமையான தேவனுடைய வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. தேவனுக்கு பிரியமானவர்களே, உலகத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்து நாமளும் அவர்களை போல சீக்கிரமாய் நம்ம வசதிகளாய் வாழ்ந்துடலாம், அவங்களை போல அநியாயம் பண்ணி வாழ்ந்தா போதும்னு நினைக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அவங்க பொல்லாதவர்களும் தீமை கேடுகளா செய்கிறவங்களுமாய் இருக்கிறாங்க. அவங்கள ரோல் மாடலா நீங்க எடுக்காதீங்க. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்தார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னு ஒரு சரித்திரத்தையே படைத்து வைத்திருக்கிற நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறத அதன்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கிறிஸ்து பிறப்பதுக்கு முன், கிறிஸ்து பிறப்பதுக்கு பின்னுங்கிற ஒரு சரித்திரத்தை உருவாக்கி இருக்கிறாரு. இயேசு பிறந்ததுக்கு முன், இயேசு கிறிஸ்து பிறப்பதுக்கு பின்னுன்னு ஒரு சரித்திரம் உண்டாக்கி வச்சிருக்கிறாருங்க. இதை கவர்மெண்ட்டே அதை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்குது, இதுக்கு முன்னாடி பின்னாடின்னு. அப்ப நம்மளோட பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும். ஏசப்பா தான் சொல்றார், நான் பிறந்தேன், அதுக்குண்டான எல்லா காரியம் அடையாளங்களும் இன்றைக்கு பூமியிலே இருக்கிறது. நீங்கள் பிறந்தீர்களானால், என்னுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால், பொல்லாப்புகள் செய்கிறவர்களை குறித்து நீங்கள் எரிச்சல் அடையாம, அவங்களைப் போல நாமளும் மாறணும் எண்ணாம என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லியிருக்கிறார். இல்லையா? இந்த உலகத்தை வெறுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. பிறகு இந்த உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமென். இந்த வேத